விவசாயத்தை செய்யும் நேசிக்கும் ஒவ்வொருவருக்கும், ஆடு மாடுகளை தங்கள் செல்வங்களாக மதித்து வளர்க்கும் ஒவ்வொருவருக்கும் எம் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எல்லா துறைகளும் வளர்ச்சி அடையுது. தொழில்நுட்ப வளர்ச்சி, தகவல் தொடர்பு மேம்பாடு, ஆழமான அறிவியல் பூர்வமான ஆய்வுகளும் அணுகுமுறைகளும் ஒவ்வொரு துறையையும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்த்திக்கிட்டு போகுது. விவசாயமும் அப்படித்தானா? கால்நடை வளர்ப்பும் அப்படித்தானா? விவசாயிகளோட வாழ்வாதாரம் மேம்பட்டு இருக்கா? நிலத்துல பயிர் செய்யறவங்களோட வாழ்க்கையும் ஆடு மாடு வளர்க்கிறவங்களோட வாழ்க்கையும் எதிர்கால முன்னேற்றத்துக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவு கொண்டதாக இருக்கு? ஆடு மாடுகளுக்கு ஒரு மாநாடு தேவையாங்கிற கேள்விகளுக்கான பதில்தான் இந்த ஆய்வு காணொளி. வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய நேரப்படி ஒன்று நாற்பத்தைந்துக்கு Times of India dot India Times dot com அப்படிங்கிற இணையதளத்துல ஒரு கட்டுரை பதிவிடப்பட்டிருந்தது. அதுல உலகின் மிகப்பெரிய மாட்டுப்பண்ணை தெற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள அன்னா கிரீக் ஸ்டேஷன். உலகத்தோட நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இந்த பண்ணையோட பரப்பளவை விட அளவில் சிறியவை. இந்த பண்ணையோட பரப்பளவா பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர்களாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பண்ணையில பதினேழாயிரம் கால்நடைகள் பராமரிக்கப்படுவதாகவும் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதுல குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா, இந்த பண்ணையில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களோட எண்ணிக்கை வெறும் பதினோரு பேர் தான். இதுல குறிப்பா நாம உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பண்ணை இருக்கக்கூடிய நிலப்பகுதியில ஒரு வருடத்திற்கு வெறும் இருபது சென்டிமீட்டர் மழை மட்டுமே பெய்யுது. இந்த பகுதியோட வெப்பநிலை ஐம்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகுது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல துவங்கப்பட்ட இந்த பண்ணை ஒரு ஆட்டு பண்ணையாகத்தான் துவங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுக்கு இடைப்பட்ட காலங்கள்ல இங்க ஏழாயிரத்தி முந்நூறு ஆடுகள் இருந்ததா குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னைக்கு இதுதான் உலகத்தோட மிகப்பெரிய கால்நடை இறைச்சி பண்ணை. இதை ஏன் நம்ம இங்க குறிப்பிடுறோம் அப்படின்னா, பண்ணை தொழிலை பெரிய அளவுல செய்ய முடியுமான்னு கேட்கிறவங்களுக்கும், பண்ணை தொழிலை அரசு வேலையா அறிவிக்க முடியுமான்னு கேட்கிறவங்களுக்கும் பண்ணை தொழில் இந்த அளவு மிகப்பெரிய அளவுல செய்யப்படுது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான். உலகளாவிய பால் உற்பத்தியில இந்தியா முதலிடத்துல உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி உலக பால் உற்பத்தியில இருபத்தி ஐந்து சதவீதத்தை இந்தியா உற்பத்தி செய்யுது. உலக சந்தையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதலே அதிக அளவு பால் உற்பத்தி செய்யப்படும் நாடாக இந்தியா அறியப்பட்டுச்சு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்தியாவோட பங்களிப்பு இருபது கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து நானூத்தி முப்பது டன்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்குக்கு இடைப்பட்ட பத்து ஆண்டுகள்ல இந்த பால் உற்பத்தி அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு மில்லியன் டன்ல இருந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடைப்பட்ட அந்த ஆண்டுகள்ல இருநூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு மில்லியன் டன்னாக அதிகரிச்சிருக்குது. இந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன்ல இருந்து முந்நூறு மில்லியன் மெட்ரிக் டன்னாக அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல பால் உற்பத்தியை அதிகரிக்கிறதா Union Minister of Animal Husbandry and Dairy Thiru Rajiv Ranjan Singh அவர்கள் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லோக்சபால தெரிவிச்சிருந்தாரு. மேலும் நாட்டுல பத்து கோடி மக்கள் பால் உற்பத்தியில ஈடுபட்டிருக்கிறதாகவும் அதுல எழுபத்தி ஐந்து சதவீதம் பெண்களும்னு குறிப்பிட்டிருக்காரு. நாட்டின் தனிநபர் பால் கிடைக்கும் தன்மை தற்போது ஒரு நாளைக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு கிராமா உள்ளது. இது உலக சராசரியான முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கிராமை விட ரொம்பவே அதிகம். கடந்த ஓராண்டு முன்பு வரை பாலின் சந்தை மதிப்பு பற்றி நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பேசியதை திராவிட கட்சிகளுடைய வாடகை வாய்கள் எள்ளி நகையாடியதை ஏராளமான காணொலிகள் மூலமா சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடிஞ்சது. ஆனா அந்த கருத்தோட உண்மைத்தன்மையை ஒன்றிய அரசோட அமைச்சரே புள்ளி விவரத்தோட கொடுத்திருக்காரு. அதே போல சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆடு மாடு மேய்க்க தமிழகம் முழுவதும் ஆட்கள் தேவைன்னு நாளிதழ் ஒன்றோட முகப்பு பக்கம் முழுமைக்கும் பெரிய அளவுல விளம்பரம் வெளியிடப்பட்டதும் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அறிவிப்பை பார்க்கிறப்போ விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கான்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும். அப்படியே அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதற்கான வளங்கள் நம்மக்கிட்ட இருக்கான்னு ஒரு கேள்வி வரும். அதற்கு பதில் என்னன்னா, கடந்த பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேட்டூர் அணையிலிருந்து நம்மளுடைய முதல்வர் தண்ணீர் திறந்தாரு. அதனைத் தொடர்ந்து பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காவிரி டெல்டா மாவட்டங்களோட பாசனத்துக்காக கல்லணையில தண்ணீர் திறந்தாரு. இதன் மூலமா பதிமூணு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும்னு செய்தித்தாள்ல செய்திகள்லாம் வெளிவந்தது. அதோட இந்த முறை மேட்டூர் அணை இரண்டாவது முறையா அதோட முழு கொள்ளளவை எட்டியதாகவும் செய்திகள் வந்தன. இது ஆண்டுதோறும் நடக்கிற நிகழ்வு தான்னாலும் இந்த தண்ணீர் முழுவதும் சரியாக சேமிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறதான்னா தெரியல. தமிழ் பேரரசன் கரிகாலன் கட்டிய கல்லணை, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல திரு பென்னி குவிக் அவர்கள் கட்டிய முல்லை பெரியாறு அணை, சென்னை மாகாண பொதுப்பணித்துறையில திட்ட தலைமை பொறியாளராக இருந்த திரு வின்சென்ட் ஹார்ட் அவர்கள் மேற்பார்வையில் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பயன்பாட்டுக்கு வந்த மேட்டூர் அணை. இந்த மூன்று அணைகளை தவிர கடந்த எழுபது ஆண்டுகள்ல குறிப்பிட்டு சொல்லி போற்றத்தக்க அளவு எந்த அணையும் கட்டப்பட்டதா திராவிட கட்சிகளோட ஆட்சியில தெரியல. இந்த அணைகள் திறந்துவிடப்பட்டு தண்ணீர் தடுப்பணைகள், தாழ்வணைகள் மூலமா முறையான நிலத்தடி நீர் சேமிப்பு திட்டங்கள் மூலமா சேமிக்கப்படுதான்னு தெரியல. காரணம், விவசாயிகள் மேலும் மேலும் கடனாளிகளாகத்தான் மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசு கொண்டு வர திட்டங்களும் அதற்காக ஒதுக்கப்படுற நிதியும் பயனாளிகளை சரியா சென்றடைஞ்சா விவசாயிகள் ஏன் கடனாளிகளா மாறப்போறாங்கிற கேள்வியும் நமக்குள்ள எழுது. அரசு ஆவணங்கள் ஒரு புள்ளி விவரங்களை கொடுத்தாலும் அதற்கான மாற்றங்கள் நடைமுறை வாழ்வியல் மேம்பாட்டுல ஒத்து போகுதாங்கிறதும் கேள்விக்குறிதான். இந்த நிலையில தான் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற தலைப்புல மதுரை மாவட்டம் விராதனூர்ல நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினார். விவசாயிகள் தங்களோட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடு மாடுகளோட இந்த மாநாட்டுல கலந்துகிட்டது தான் இந்த மாநாட்டோட வரலாற்று சிறப்பு. திரு சீமான் அவர்கள் இந்த மாநாட்டுல பேசுறப்போ மாட்டிறைச்சி வர்த்தகம் ரூபாய் முப்பது கோடியா வளர்ந்திருக்கதையும், பால் வர்த்தகம் மூலம் ரூபாய் பதிமூணு புள்ளி ஐந்து லட்சம் கோடி வருவாய் கிடைப்பதையும், அதுல தமிழகத்தோட பங்கு ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் கோடிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த பால் சந்தையோட மதிப்பை கூட்டுறதை விட்டுட்டு ரூபாய் ஐம்பதாயிரம் கோடிக்காக மக்களை குடிக்க வச்சு குடும்பங்களை சீரழிக்குது மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்க கட்சிகள். இந்திய மேய்ச்சல் நிலத்தோட பரப்பளவு ஒன்னு புள்ளி ஏழு கோடி ஹெக்டேர், அதுல பன்னிரண்டு லட்சம் ஹெக்டேர் தமிழகத்துல இருப்பதையும், இந்த மேய்ச்சல் நிலங்களை தான் விமான நிலையம், பேருந்து நிலையம்னு கட்ட அரசு அபகரிக்கிறதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. ஆறுகளை சாக்கடைகளா மாத்தி முப்பத்தி ரெண்டு ஆறுகள்ல மண்ணை அள்ளி வித்து ஆறு சார்ந்த இயற்கை வளங்களை அரசே சீரழிச்சிட்டதையும் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. பால் உற்பத்தியில tamilnadu இந்திய அளவுல முன்னுக்கு வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற இயற்கை வளங்களையும் தற்போதைய பால் சந்தை மதிப்பையும் ஒப்பிட்டா குறைவான பலனை தான் தமிழகம் அடையுது. நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு, அதாவது தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கையில முதல் மூன்று இடங்களை பிடிச்சிருக்க மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம்.
இதுல இரண்டாவது இடத்துல இருக்க ராஜஸ்தான் பெயரை சொன்னாலே நமக்கு பாலைவனம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதுதான் இந்தியாவோட பால்வளம் நிறைந்த இரண்டாவது மாநிலம் அப்படின்னு நான் சொல்லல, என்டிடிபியோட ஆண்டறிக்கை சொல்லு. ஆடு மாடு வளர்ப்பு அரசு வேலைன்னு naamtamilarkatchi சொல்றதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அது நூறு சதவீதம் சாத்தியமான ஒண்ணுதான். எப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன். இன்றைய காலகட்டத்துல விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு சார்ந்த போதுமான விழிப்புணர்வு தற்போதைய தலைமுறை விவசாயிகள்கிட்ட குறைவா தான் இருக்கு. விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு தொழில் இல்ல, வாழ்வியல். தற்சார்பு பொருளாதாரமே நிறைவான வாழ்வுக்கான ஒரே வழி. விவசாயம் குறித்த விழிப்புணர்வை இயற்கை வேளாண் பெருமகன் ஐயா திரு நம்மாழ்வார் அவர்களை விட யாரும் தெளிவா எடுத்துரைக்க முடியாது. அதோட ஜப்பான் இயற்கை வேளாண் விஞ்ஞானி மசானபு ஃபுகாக்கோ அவர்கள் விவசாயத்துல பயிர்களுக்கும் பிற உயிர்களுக்குமான உறவு, உயிர்களுக்கும் இந்த சுற்றுச்சூழலுக்குமான உறவு ஒன்றை ஒன்று எவ்வாறு சார்ந்து இயங்குகிறது, இயற்கையின் இயங்கியல் விதிமுறைகள் இயற்கையாகவே எப்படி கட்டுப்படுத்திக்கிறதுன்னு ஒரு ஆழமான புரிதலை அவரோட ஒன் ஸ்ட்ரா ரெவல்யூஷன் புத்தகத்துல விவரிச்சிருக்காரு. இந்த புத்தகம் ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருந்தது. பொதுவா விவசாயம்னு சொன்னா ஏதோ நெல்லையோ தானியங்களையோ விதைச்சு அறுவடை செய்யறதும், ஆடு மாடு வளர்ப்புன்னா ஏதோ இறைச்சிக்காக ஆடு கோழியை விற்கிறதும் மாட்டுல இருந்து பாலை கறந்து விற்கிறது மட்டும்தான்னு விவசாயிகள் நினைக்கிறாங்க. அதுதான் இல்லை. இதுக்கு பின்னாடி கோடிக்கணக்கில் வருமானம் ஈட்டக்கூடிய மதிப்பு கூட்டு பொருட்கள் விற்பனைங்கிற உலகளாவிய பெருவணிக சந்தையோட வியாபாரமே இருக்கு. உதாரணத்துக்கு பாலையே எடுத்துக்குவோமே. நம்ம விவசாயிகளுக்கு தெரிஞ்சது காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு நேரம் பாலை கறந்து விற்பனை செய்யலாங்கிறது மட்டும்தான். மிஞ்சி போனா வெண்ணெய் நெய் அவ்வளவுதான் பொதுவா. ஆனா பால்ல இருந்து இருபத்தி ஒண்ணுக்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட நுகர்பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? முதல்ல பால்ல இருந்தே ஆரம்பிப்போம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கறந்த பாலும் பாக்கெட் பாலும் தான். ஆனா அதுல செறிவூட்டப்பட்ட பால், சுவையூட்டப்பட்ட பால், பொடியாக்கப்பட்ட பால், அதாவது நம்ம பால் பவுடர்னு சொல்றோம்ல அதான். அதுக்கப்புறம் யூஹெச்டி, அதாவது அல்ட்ரா ஹை டெம்பரேச்சர் பால், அதாவது தெளிவாக சொல்லணும்னா அதிவேக வெப்ப பதப்படுத்தப்பட்ட பால் அல்லது அதிவெப்ப பால்னு சொல்றாங்க. இப்போ வெண்ணெய்ன்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல ரெண்டு வகை. முதலாவதாக சாதாரணமாக தயாரிக்கப்பட்ட வெண்ணெய், இரண்டாவது புளிக்க வைக்கப்பட்ட அல்லது நொதிக்க வைக்கப்பட்ட வெண்ணெய். இதை கல்ச்சர்டு பட்டர்னு சொல்றாங்க.
க்ரீம்னு எடுத்துக்கிட்டா அதுலயும் double cream, single cream, whipping cream மற்றும் இதர வகைகளும் இருக்கு. டெய்ரி டெசர்ட்ஸ், அதாவது பால் இனிப்புன்னு எடுத்துக்கிட்டா cheese cakes, frozen desserts, ice cream, mousses அப்புறம் இதர வகைகள் இருக்கு. இதை இல்லாம சோர் மில்க் ட்ரிங்க்ஸ், அதாவது திரிந்த அல்லது புளித்த பாலிலிருந்து தயாரிக்கப்படுகிற பானங்கள், இது ஒரு வகை இருக்கு. அதுக்கப்புறம் தயிர்னு எடுத்துக்கிட்டா சாதாரண தயிர், அதாவது நாம வழக்கமா பயன்படுத்தக்கூடிய அன்ஃபிளேவர்டுன்னு சொல்லுவோம். இதுல இன்னொரு வகை சுவையூட்டப்பட்ட தயிர், அதாவது ஃபிளேவர்டுன்னு சொல்லுவாங்க. சுவையூட்டப்பட்டன்னா அதுல பழங்களோட சுவையோ அல்லது சர்க்கரை அல்லது வேறு ஏதேனும் சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்படுது. இப்படி இருபத்தி ஒண்ணுக்கும் மேற்பட்ட பால் சார்ந்த பொருட்கள் சந்தையில இருக்கு. உண்மையிலேயே பால் சார்ந்த உலக சந்தை வணிகம்ங்கிறது மிகப்பெரிய எதிர்கால வளர்ச்சியை உள்ளடக்கியது. பால் அளவுக்கே முக்கியத்துவம் வாய்ந்த இன்னொரு பொருள் மாட்டுச்சாணம். இதுல ரெண்டு பயன்பாடுகள் இருக்கு. ஒண்ணு, அதை நேரடியா உரமா பயன்படுத்தலாம். இல்லைன்னா சாண எரிவாயு உற்பத்தி செய்ய பயன்படுத்திட்டு அதிலிருந்து வர்ற கழிவை உரமா பயன்படுத்தலாம். Canada, Denmark, Indonesia, China, India உள்ளிட்ட பல்வேறு தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சாண எரிவாயு உற்பத்தியில ஈடுபடுறதா தெரியுது. அவ்வளவு ஏன், கவுடங் இன் ஆன்லைன்னு உங்க கூகுள்ல தேடி பாருங்க, உங்களுக்கே தெரியும் என்னடா இது வரட்டிக்கு வந்த சோதனையான்னு. இது ஒரு புறம் இருக்க, தோல் மற்றும் தோலிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய பொருட்கள் சார்ந்த ஒரு உலகச் சந்தையும் ஆடு மாடு வளர்ப்புல இருக்கு. இப்படி இறைச்சி, பால் மற்றும் பால் பொருட்கள், தோல் சார்ந்த பொருட்கள், சாண எரிவாயு, உரம்னு மிகப்பெரிய உலகளாவிய பொருளாதார சந்தை மதிப்பை கொண்ட ஆடு மாடு வளர்க்கும் விவசாயிகள் பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியாம கடனாளிகளாகி தற்கொலை செய்து கொள்ளும் அளவு தள்ளப்படுறாங்கன்னா, அரசினுடைய ஏதோ சில விவசாய கொள்கைசார் நிலைப்பாடுகள்ல மாற்றம் தேவைங்கிறதும், அரசு வகுக்கக்கூடிய திட்டங்களும் ஒதுக்கக்கூடிய நிதியும் முழுமையா பயனாளிகளை சென்றடைய என்ன வழிங்கிறத கண்டறியறதும் இன்றைய மிக முக்கிய செயல்பாடுகளா நம் முன்னாடி இருக்கு. விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, உர உற்பத்தி, பூச்சி மேலாண்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, உடல் நலம், மனநலம் எல்லாமே ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவை. எளிமையா சொல்லணும்னா விவசாயம் என்பது வாழ்வியல். கிடைக்கக்கூடிய மழை நீரை சரியா திட்டமிட்டு பயன்படுத்தி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தினா விவசாயம் செழிக்கும், ஆடு மாடுகள் அதிகரிக்கும், உணவு உற்பத்தியும் அதிகரிக்கும். குறிப்பிட்ட பகுதி சார்ந்த கிராமப்புறங்களை தன்னிறைவு பெற்ற தற்சார்பு வேளாண் மண்டலங்களா மாத்துறப்போ கிராமப்புற மக்களுக்கு தரமான உணவுப் பொருட்கள் கிடைக்கிறத உறுதி செய்யறதோட மட்டும் இல்லாம கிராமப்புற விவசாய பெருங்குடி மக்களோட வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் பன்மடங்கு மிக எளிதாக உயர்த்த முடியும்.
மேற்கண்ட தரவுகளோட அடிப்படையில் பார்க்குறப்போ வீட்டுக்கொரு மாடு வளர்ப்போம், உடல் நலம் பேணி காப்போம்னு கூட சொல்லலாம். ஆடு மாடு வளர்த்தல் அரசு வேலைங்கிறது நிச்சயமா சாத்தியமான ஒன்றுதான். நன்றி.